Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ சிலபஸ் படி தமிழில் நம்மளுக்கு மொத்தம் 7 யூனிட் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான யூனிட்டான ஃபஸ்ட் யூனிட்டு இலக்கணம். இதில் வந்து நம்மளுக்கு மொத்தம் வந்து 25 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? இருக்கிறதுல அதிகமான கொஷின்ஸ் வந்து இலக்கண பகுதியிலேருந்து தான் வந்து கேட்குறாங்க. 25 கொஷின் வந்து கேட்குறாங்க. அதுக்கு சப் ஹெட்டிங்ஸ் வந்து நமக்கு உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஹெட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரகர – றகர வேறுபாடு அறிதல். ஸோ இந்த டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸு, வேர்ட்ஸு, வார்த்தைகள் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வேறுபாடு என்ன அப்படின்றதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா 6th 10th standard வரை இருக்க தமிழ் புக்கில் இருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து அவ்வளோதான் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ திருப்பி நீங்கள் ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதும், வேறு எந்த வார்த்தைகளுமே கிடையாது, எல்லாமே கவர் பண்ணி வந்து கொடுத்தாச்சு. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, ஓகேங்களா? ரகர – றகர வேறுபாடு அறிதல். இது சின்னரா நம்ம பெரியரா அப்படின்னா நம்ம சோஷியல் படிக்கிறது மாதிரி வச்சு படிச்சுக்கலாம். இப்போ கரி சின்னரி வந்தது அப்படின்னா அதுக்குரிய அர்த்தம் வந்து யானை. கரி அப்படின்னு வந்ததுன்னா காய்கறி. இது வந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா, ஸோ டேரெக்டாக இந்த மாதிரியே கரினா என்ன கரினா என்ன அப்படின்னு கேட்கலாம். இல்லாட்டி வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு வந்து அந்த டைப்பில் கொடுத்து கேட்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, காய்கறிகளில் விட்டமின் சத்து வந்து நிறைந்துள்ளது. அப்போ எப்படின்னா காய் அப்படின்னு சொல்லி ஒரு டேஷ் கொடுத்துட்டு ப்ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கறி வருமா இந்த கறி வருமா அப்படின்னு வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து இது கரெக்டானது என்ன அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இதில் வந்து நம்ம ஒரு கொஸ்டின் வந்து கரெக்டாக போட முடியும். அதனால் மீனிங் வந்து புரிஞ்சுட்டு நீங்கள் அந்த வேர்ட்ஸ்லாம் வந்து ஒரு 4-5 தடவை நீங்கள் வாசிச்சிங்கனாலே உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து புரிஞ்சுக்குவீங்க, மனப்பாடம் பண்ணிக்கிடுவீங்க. அதனால் வந்து புரிஞ்சு வந்து படிங்க, ஓகேங்களா? ஸோ கரினா யானை, கரினா வந்து காய்கறி. ரெண்டாவது வந்து மறை. மறைனா தாமரை. மறைனா தாமரை ஞாபகம் வச்சுக்கோங்க. மறைனா தாமரை பூ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறை பெரியறை வந்ததுன்னா அது வேதம். 4 மறை வேதங்கள், நான்மறை வேதங்கள் நம்ம படிச்சுக்கோம் இல்லையா? ஸோ மறைனா வேதம், ஓகேங்களா? ஸோ அடுத்தது தரித்தல் அப்படின்னா அணிதல். தரித்தல் அப்படின்னா வந்து வெட்டுதல். மரம்னா வந்து தாவரம் நம்ம தெரியும். அதே மாதிரி மரம்னா வீரம், இதுவும் தெரிஞ்சதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அறம். சின்னரா வந்தது அப்படின்னா வந்து கருவி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறம் பெரியரா வந்ததுன்னா தர்மம். சீரிய அப்படின்னா மேலான, சீரிய அப்படின்னா கோபித்த, சீறுதல்னா கோபம், சீரிய சீர்மை, சீராக இரு, அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு மேலான அப்படின்னு பொருள் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அறை. அறைனா வந்து பாதி. அறைனா வந்து இது தெரியும், வீட்டினுடைய பகுதி. ஒரு அறை, ஒரு ரூமை தான் வந்து அறைன்னு சொல்கிறோம். அறைனா வந்து பாதி, அரைவட்டம் அப்படின்றதெல்லாம் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கரை. கரைனா வந்து ஓரம், கரை பகுதி, எல்லை பகுதியை நம்ம வந்து கரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கரைனா வந்து அழுக்கு.
கரை படிந்த துணி அப்படின்னு வந்து எடுத்துக்கோங்க. கரைனா வந்து அழுக்கு. ஆற அப்படின்னா நிறைய, ஆற அப்படின்னா தனிய. உரை அப்படின்னா சொல், உரைனா மூடி. இறை அப்படின்னா தீனி, இறைனா கடவுள் இறைவன். அரினா திருமால் சிங்கத்தை வந்து குறிக்கும். அரினா அறிந்து கொள்ளுதல். இரத்தல் அப்படின்னா யாசித்தல், இரத்தல் அப்படின்னா சாதல். பாறை அப்படின்னா கடப்பாறை, பாறை அப்படின்னா கற்பாறை. பரந்த அப்படின்னா பரவிய, பரந்த அப்படின்னா பறந்து விட்ட. வருத்தல் அப்படின்னா துன்புறுத்தல். அதே மாதிரி வருத்தல் அப்படின்னா பொருட்களை வந்து வறுத்தெடுக்கிறது. பொறு அப்படின்னா போர் செய், பொறு அப்படின்னா வந்து பொறுத்தல். நரை அப்படின்னா தலைமுடி வந்து வெளுத்து போதல், நரைமுடி தோன்றுதல் நரை. நரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம். பரி அப்படின்னா என்னன்னா குதிரை, பரினா வந்து குதிரை. அதே பெரியரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடுங்கு, பரி அப்படின்னா வந்து பிடுங்கு. துறை அப்படின்னா வந்து பிரபு, துறைனா பிரபு. அதாவது நம்ம ஆங்கிலேயர்களில் சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி துறைனா நம்மளுடைய டிபார்ட்மெண்ட், நீர்நிலையில் இறங்கும் இடம், நீர்நிலையில் இறங்கும் இடம்தான் வந்து துறை. சிறை அப்படின்னா வந்து நீக்கு, சிறைனா வந்து சிறைச்சாலை. சிறை சின்னரை வந்ததுன்னா அதனுடைய அர்த்தம் வந்து நீக்கு. அதே மாதிரி பெரியறை வருது அப்படின்னா அதுக்குரிய அர்த்தம் வந்து சிறைச்சாலை. அதே மாதிரி நிறை அப்படின்னா வரிசை, பள்ளிக்கூடம். அதே மாதிரி நிறை அப்படின்னா எடை. நிறை பெரிய ரை வருது அப்படின்னா எடை, சின்னரை வருதுன்னா அதை வந்து வரிசை அப்படின்னு சொல்லலாம், பள்ளிக்கூடம் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஆப்ஷனில் எது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உரு, உருனா வந்து வடிவம், உருனா உருவம், வடிவம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உரு அப்படின்னா வந்து மிகுதி, உருனா மிகுதி. தறி அப்படின்னா அணி, தறினா அணி. தறி அப்படின்னா மெட்டு, நெசவு செய், தரித்தல், துணி தரிப்பாங்க, ஸோ தரித்தல், மெட்டு ரெண்டு அர்த்தத்தில் வரும். ஒன்று நெசவு செய்கிறது, இன்னொன்று வந்து மெட்டு. அதே மாதிரி சின்னரி வந்ததுன்னா அதுக்குரிய மீனிங் வந்து அணி. கோரல் அப்படின்னா வந்து விரும்புதல், கோரல்னா விரும்புதல், கோரல் அப்படின்னா கொள்ளுதல், கோரல்னா கொள்ளுதல், கோரல்னா விரும்புதல். குறவர் அப்படின்னா பெரியோர், குறவர்னா பெரியோர், குறவர் அப்படின்னா குறவர் இன மக்கள். சின்னராக வந்தாலும் பெரியோரை வந்து குறிக்கும். ஓகேங்களா? அதே மனிதர்களை குறிக்கிறது குறவர்னா குறவர் இன மக்களை வந்து சொல்றாங்க.
ஒரு அப்படின்னா ஒன்று, ஒருனா தண்டி. இது ஒரு நம்மளுக்கு தெரியும், ஒருனா வந்து ஒன்று. அதே மாதிரி ஒரு அந்த மாதிரி வந்ததுன்னா தண்டி. கூரிய அப்படின்னா கூர்மையான, கூரியனா கூர்மையான. அதே மாதிரி கூரிய அப்படின்னா வந்து சொன்ன, கூரியனா கூர்மையான ஆயுதம், கூர்மையான ஆயுதம். அதே மாதிரி கூரிய அப்படின்னா சொன்ன, கூரிய வார்த்தைகள். குரங்கு அப்படின்றது ஒரு விலங்கை வந்து குறிக்கும், குரங்குனா விலங்கு. அதே மாதிரி பெரியரா வந்தது அப்படின்னா தொடை, குரங்கு அப்படின்னா வந்து தொடை. அதே மாதிரி இரும்பு அப்படின்றது ஒரு வகை உலோகம், இரும்புனா வந்து ஒரு உலோகம். அதே இரும்பு அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு புதர், சரிங்களா? ஸோ சின்ன ரூ பெரிய ரூ வந்ததுன்னா புதர், சின்ன ரூ வந்ததுன்னா ஒரு உலோகம். இறங்கு அப்படின்னா வந்து இறக்கப்படு, இறங்கு அப்படின்னா கொஞ்சம் இறங்கி பேசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி இறக்கப்படு. அதே மாதிரி இறங்கு அப்படின்னு வந்தா கீழே வா, கீழே இறங்கு, மேலேருந்து கீழே இறங்கு, அந்த மீனிங்கில் வர்றது. அடுத்தது வந்து செரு அப்படின்னா போர், செருனா வந்து போர். அதே மாதிரி செருனா வந்து வயல், நிறையா செயல் பகுதியில் நம்ம படிச்சிருப்போம். செருனா வந்து வயல். அதே மாதிரி குருகு அப்படின்னா குட்டி, குருகு அப்படின்றது எதை குறிக்கும்னா குட்டியை குறிக்கும். குரு அப்படின்றது வந்து குள்ளமாக. ஏன்னா இந்த ரூ பெரிய ரூ வந்ததுன்னா அது குட்டியை வந்து குறிக்கும். அதே சின்ன ரூ வந்ததுன்னா அது குள்ளமாக அப்படின்ற மீனிங்கில் வந்து வரும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ரகர – றகர இந்த ரெண்டு சொற்களுக்கான வேறுபாடு தான் வந்து பார்த்தோம். ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, ஒன்று டைரக்ட் கொஸ்டினாக வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? இல்லாட்டி இந்த மாதிரி கோடிட்ட இடத்தை நிரப்புக அந்த மாதிரி கோடிட்ட இடங்கள் எடுத்து ப்ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வார்த்தைகள் சொற்களுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு எது மேட்ச் ஆனதோ அதை வந்து நம்ம மேட்ச் பண்ணி போடணும். இந்த டாபிக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். இதெல்லாம் வந்து படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் 5 தடவை வந்து இந்த பொருள் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் ரீட் பண்ணி விட்டாலே வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அதனால் வந்து அதே மாதிரி இவ்வளோ தானே நம்ம டேரெக்டாக போய் எழுதிக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக வந்து எழுத முடியாது. ஒரு 5 தடவை 10 தடவையாவது டெய்லியும் இந்த வேறுபாடுகள், நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் சைட் பை சைடாக ஒரு 2-3 தடவை வந்து ரீட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும், கண்டிப்பாக வந்து மறக்காது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ரகர – றகர வேறுபாடு தான் வந்து பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நகர நகர வேறுபாடு வந்து பார்க்கலாம். ஸோ இலக்கண பகுதி வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நம்ம சேனலை ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நியூ சிலபஸ் இருக்கனால நியூவாக வந்து நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேர்ச்சொல் இதெல்லாம் வந்து தெரியணும்னா நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டினும் பாருங்கள், வீடியோஸும் பாருங்கள். அடுத்து நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுறோம், அதையும் வந்து பாருங்கள், ஓகேங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பெல்லும் வந்து கிளிக் பண்ணிக்க, அப்படின்னா அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும், நீங்களும் வந்து படிக்கலாம், ஓகேங்களா? ஸோ லைட்டாக கோல்டாக இருக்குது, அதனால வாய்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தடுத்து சரியான முன்னாடி நம்ம கிளியராக வாய்ஸ் ஆயிரும். வீடியோஸ் வந்து உங்களுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.